சதுரங்கப்பட்டினத்தில் செவிலியர் பிரசவம் பார்த்ததால் குழந்தை உயிரிழந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாததால் செவிலியர் பிரசவம் பார்த்ததாகவும் புகார் எழுந்திருக்கிறது. இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், என்ன நடந்தது? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் ஆஷினி. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் பகுதியை சேர்ந்த தம்பதியினர் துரைராஜ் மற்றும் சுஜாதா. இருவருக்கும் 8 வயதில் ஏற்கனவே பெண் குழந்தை ஒன்று உள்ளது. இந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது குழந்தைக்காக சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த நிலையில இரண்டாவது குழந்தைக்காக கருவுற்று மகப்பேறு சிகிச்சைக்காக சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் இரவு 10 மணி அளவில் 2 செவிலியர்களும் மற்றும் உதவியாளர்கள் இணைந்து சுஜாதாவிற்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுஜாதாவிற்கு அதிக மூச்சுத்திணறல் ஏற்படவே பதற்றமடைந்த செவிலியர்கள் உடனடியாக அதிகாலை 3 மணி அளவில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் சுஜாதாவை அனுப்பி வைத்தனர். அங்கு சென்று செங்கல்பட்டு மருத்துவமனையில் மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்ததில் குழந்தை ஏற்கனவே வயிற்றிலேயே இறந்து உள்ளதாகவும் இப்படியே சென்றால் தாயின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், எனவே உடனடியாக சுஜாதாவிற்கு பிரசவம் பார்த்து இறந்த நிலையில குழந்தையை வெளியே எடுக்கப்பட்டது. இந்த நிலையில சதுரங்கப்பட்டினம் மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாமல் செவிலியர்கள் மற்றும் உதவியாளர்கள் பிரசவம் பார்த்ததாலும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்த குழந்தை இறந்ததால் ஆத்திரமடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சதுரங்கப்பட்டினம் அரசு மருத்துவமனையை இழுத்து மூடி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. மேலும் எங்களது குழந்தைக்கு நடந்த இந்த அசம்பாவிதம் வேற எந்த குழந்தைக்கும் பெற்றோருக்கும் நடக்கக்கூடாது என கூறி மருத்துவமனை முன்பு மண்டியிட்டு கதறி எழுத காட்சி காண்போரை கண்கலங்க செய்தது. ஆஷினி.
மேலே ஏறி நின்று இங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் அந்த அட்டண்டர் கையை விட்டு எடுக்குதுண்ணா.